எழுநூறு ரூபா தான், எழுநூறு ரூபா தான் நண்பா, என் மைக்கு எல்லாம் வாங்குனது எழுநூறு ரூபா தான், நீ வாடா வா. அதாவது சமூக ஊடகங்கள்ல இந்த முட்டு கொடுக்கறதுக்கு பெயர் போனவங்க யாருன்னா இருநூறு ரூபாய் ஊப்பிகள் தான். அந்த ஊப்பிகளை ஓவர்டேக் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய உடனே விழி பிரதர்ஸ். குறிப்பாக அதுல வந்து சின்ன குட்டி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மீது தொடர்ந்து வன்மங்களை கக்கி வருகிறது. சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் இந்த சில்பா குமார், இந்த சின்ன குட்டி சில்பா குமாருக்கும் மிகப்பெரிய போரே நடந்து வருது. அதுக்கு இவர் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பார்த்து ஒரு சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ரூபா காசு கூட உங்ககிட்ட இருந்து வாங்கினதில்ல. நான் வந்து சுயம்புட முடியுமா? முடியாது. அஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்க தெரியுமா? நீ கஷ்டப்பட்டு முன்னேறினது உண்மைதான். உன் உழைப்பை யாரும் குறை சொல்லல. ஆனா நீ போட்ட உழைப்புக்கான ஊதியத்தை யார் கொடுத்தது? நீ நேரடியாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட இருந்து காசு வாங்காம இருந்திருக்கலாம். ஆனா அவங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆயிரம் வியூஸுக்கும் நீ காசு வாங்கிட்டு தானே இருந்த. அப்போ உனக்கு நீ வந்து உழைக்கிற அந்த உழைப்புக்கான ஊதியத்தை ஒரு வழியில் உனக்கு கொடுத்தவர்கள் நாம் தமிழர் கட்சி தம்பிகள். இன்னைக்கு அவங்க வேண்டாம், அதை விட ஒரு பெரிய கூட்டம் விஜய் பின்னாடி தரலுது, அந்த கூட்டத்தை நம்ம அபகரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி போயிட்ட. அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும்னு முட்டி தேய முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த. இந்த கரூர் மேட்டர்ல அவனுங்க நல்ல வசமா சிக்கிட்டானுங்க. அவனுங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு உனக்கு பாயிண்ட் இல்லை. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் இட்லி கடை படத்துக்கு போய் ரிவ்யூ பண்றதெல்லாம் எடுத்து போட்டு நீ வந்து விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல வன்மத்தை கக்கி வர்ற. அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு நேத்தா படம் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி கிட்டு அப்படின்னு ஒருத்தருடைய திரைப்படம் சார்ந்து பேசினாரு. அதுக்கப்புறம் விடுதலை அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்களுடைய நடிப்பில் வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் அதை பற்றி பேசியிருக்காரு. இது மாதிரி நல்ல திரைப்படங்கள் வரும்போது அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார். அப்ப என்ன சொல்றாரு கம்பாரிசன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சில்பா குமாரு சீமான் அவர்களுக்கும் குஷி படத்தை தியேட்டரில் கொண்டாடக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கும் எந்த வித்தியாசமும் தெரியல. அவங்க வந்து ரசிக மனநிலையில குஷி படத்தை வந்து, ஏன்னா அந்த நாற்பது பேர் இறப்புக்கு வருந்தணுமா? ஏ வருந்தக்கூடிய வருந்த வேண்டிய தரப்பே வருந்தலையா விஜய் அவர்கள்? நீ சொம்படிக்கிற விஜய் நாலு நிமிஷத்துல வீடியோ போட்டார்ல, அதுல சிஎம் சார் நான் வீட்டுல இருப்பேன், வீட்டுல பாத்ரூம்ல இருப்பேன் அப்படின்னு பேச தெரியுது இல்ல. வருத்தம் தெரிவிச்சாரா விஜய்? இந்த மாதிரி நடந்துருச்சுங்க, நடக்கக்கூடாது, நான் வருந்துறேங்க, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இருபது பேர் வந்து லாக்அப்ல டெத் ஆயிருக்காங்க, நீங்க அஜித்குமார் வீட்டுல மட்டும் மன்னிப்பு கேட்டீங்க, அந்த இருபது பேர்ட்டையும் மன்னிப்பு கேளுங்கன்னு வாய்களையே பேச தெரிஞ்சுல்ல. இந்த நாற்பது குடும்பத்துக்கிட்ட வருத்தம் தெரிவிச்சாரா விஜய்? அதை நீ கேள்வியா கேட்பியா? கேட்க மாட்டேன்.
ஏன் அப்படின்னா, நீ அங்க சொம்படிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ விஜய் சைட்ல இருந்து ஹெவியா உனக்கு பேரோல் வந்துகிட்டு இருக்குங்கிற சந்தேகம் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு இயல்பாக எழுமா எழாதா? என்ன பிரீடுரா நீங்கெல்லாம், என்ன பிரீடு அப்படின்னு தனக்கு ஆதரவாக நின்ற பல வருடங்களாக தன்னுடைய சேனலை பார்த்து தன்னை வளர்த்து விட்ட நபர்களை பார்த்து என்ன பிரீடுரா நீங்கெல்லாம், என்ன மனுஷங்கடா நீங்கெல்லாம் அப்படின்னு இந்த உடனே விழி ஷில்பாகுமார் பேசுறாரு அப்படின்னா, நம்ம அவரை பார்த்து என்ன பிரீடு நீங்க ரெண்டு பேரும், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இன்னைக்கு சீமான் அவர்களுக்கு எதிராக இவ்வளோ வன்மத்தை கக்கி வரீங்களே அப்படின்ற கேள்வியை நம்ம திரும்ப கேட்கலாம். நியாயமான கேள்விகள் நமக்கு இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் இவர் பதில் சொல்லுவாரா அப்படின்னு தெரியாது. அதாவது யூடியூப்ல நூறு பேர்ல ரெண்டு பேர் தான் மேல வருவான், மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தெட்டு பேர் ட்ரை பண்ணிட்டு விட்டுட்டு போயிடுவான். அந்த அங்கீகாரம்ன்றது கிடைக்காது, அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த அங்கீகாரத்தை உனக்கு முதல்ல கொடுத்தது யாரு? நீ எந்த அரசியலை பேசி வளர்ந்த? யூடியூப்ல உண்மையை சொல்லணும்னா முதல்ல உன்னுடைய காணொலியை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் வேணும். அந்த ஆயிரம் பேர் பார்த்து அதுல ஒரு பத்து பேர் இருபது பேர் லைக் பண்ணாதான் அந்த வீடியோ வந்து இன்னொரு ஆயிரம் பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அப்போ அந்த முதல் ஆயிரம் பேர் யாரு? உன்னை பார்த்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது இதே நாம் தமிழர் கட்சி தம்பிகள். அவங்களுக்கு எதிராக தான் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நீ வன்மத்தை கக்கிட்டு இருக்க, அவங்கள ஆபாசவாதிகள் போல சித்தரிச்சிட்டு இருக்க. நீ ஒரு கட்சி தலைவரை தொடர்ந்து விமர்சிக்கிறேங்கிற பேர்ல நொட்ட சொல்லிக்கிட்டு நொல்ல சொல்லிக்கிட்டு, ஏன் விஜய் கிட்ட ஆயிரம் குறை இருக்கே, அதை பேசுறதுக்கு உனக்கு என்ன வாயில சுளுக்கா? விஜய் இப்ப வரைக்கும் கரூர் மக்களுக்கு என்ன பண்ணி கிழிச்சாரு? வருத்தம் தெரிவிச்சாரா? நேர்ல போனாரா? அங்கிருந்து விட்டுட்டு ஓடி வந்தாரே. அஹ் விஜய் அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ஊர்ல இருக்கிற எல்லா கட்சியும் போயிருச்சு. சீமான் அண்ணன் போயிட்டாரு, ஸ்டாலின் அவர்கள் போயிட்டாரு, எடப்பாடி போயிட்டாரு. இந்த கட்சி தவெக கட்சிக்காரன் ஒருத்தன் போல ஹாஸ்பிட்டலுக்கு அந்த மக்களை போய் சந்திக்கல. இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? இது மாதிரி நியாயமான கேள்விகளை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் முன்வைக்கும் போது, இப்போ இவரை சுத்தி ஒரு ஹேட்டை கிரியேட் பண்றாராம். இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளை வம்பிழுத்து நம்ம வந்து காணொலிகளை போட்டு அவங்கள வந்து நம்ம பக்கம் திசை திருப்பிட்டோம் அப்படின்னா விஜய அடிக்கிறத வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நிறுத்திடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் வந்து விஜய் ஸ்டைல்லே பாக்குறப்ப அப்படியே அப்படியே விஜய் மாதிரி சினிமா டைலாக் மாதிரி சிஎம் சார் என் வீட்டுக்கு வாங்க இல்ல ஆபீஸுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி என்னடா பிரீடு நீங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி விஜய் கன்னியா இருப்பார் போல இருக்கு இந்த ஷில்பாகுமார். விஜய் டை ஹார்டு ஃபேனா இருப்பார் போல இருக்கு. அவருடைய ட்விட்டர்ல போய் உள்ள பார்க்கும்போது தெரியுது விஜயோட போட்டோ தான் வச்சிருக்கிறாப்ல கவர் பிக்சர்ல. சின்ன வயசுல இருந்தே விஜய்னா அவ்வளவு பிடிக்குமா? அப்போ விஜய் வந்து ஒரு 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 சினிமா முகம். அவர் வந்து அரசியல் ரீதியாக கள ரீதியாக ஒன்னுத்தையும் பண்ணி கிள்ளிக்கல. அவரை உனக்கு பிடிக்கும், அவர் வந்து ஏதோ ஒரு ரீதியில உன்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கிறாரு சினிமா மூலமா அப்படின்றதுனாலதான் அவருடைய பாடி லாங்குவேஜை நீ கேரி பண்ற, அவரோட போட்டோவை நீ கவர் பிக்ல வச்சிருக்கிற.
நீ வந்து தமிழ் தேசியவாதின்னு உன்னை அடையாளப்படுத்தி உனக்குன்னு ஒரு ரெகக்னிஷன் கிடைச்சிருச்சு. கிடைச்சதுனால இப்ப நம்ம என்ன பேசினாலும் பார்க்கறான் மக்கள். இப்ப நான் இருக்கேன், எனக்கு நல்லா பேசினாலும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்க்கறான். நான் கழுவி ஊத்துனாலும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்க்கறான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன எனக்கு தோன்றதை பேசுவேன். ஆனா முன்னாடி இந்த நிலைமை வேற மாதிரி இருந்துச்சு. சீமானுக்கு ஆதரவா பேசினாதான் நம்ம வீடியோஸ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அந்த காலம் இருக்கிறப்ப அடக்கி வாசிக்கிறது. ஆஹா, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நமக்கு வேண்டும், இந்த இடத்துல அவங்கள பகைச்சுக்கிட்டோம்னா நம்ம வீடியோ போகாது, அதனால நம்ம மூடிக்கிட்டு இருப்போம்னு மூடிட்டு இருக்க வேண்டியது. ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ந்ததுக்கு அப்புறம் ரைட்ரா நம்மளை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கடா, அனைத்து அனைத்து கட்சிக்காரனும் பார்க்கறான்டா, இதுக்கப்புறம் நம்ம என்ன வேணா பேசலாம்டா அப்படின்ற திமிரு வேற எதுவும் கிடையாது. அந்த திமிரு இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த திமிருனால அழிஞ்சவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். எப்படி மக்கள் வந்து கொண்டு போய் ஒருத்தரை உயர உட்கார வைக்கிறாங்களோ அவங்கள கீழே இறக்கி விடுறதும் மக்களுக்கு தெரியும். இதே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் வந்து உங்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய உங்களுக்கான பார்வையாளர்கள்லாம் குறையிறாங்க அப்படிங்கிறப்ப விட்ட இடத்துக்கே நீங்க திரும்ப வந்துடலாம், வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த நிலை அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது. அதாவது ஒரு தமிழ் தேசிய பாதையில பயணிச்சவன் அதே தமிழ் தேசிய பாதையில ஒதுங்கி நின்று அவனுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னா அது வேற. ஆனா திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த நாட்டின் இரு கண்கள்னு பேசிட்டு அந்த தமிழ் தேசியத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு முழு திராவிடனாக பெரியாரை ஈவாயராவுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய நாற்பது உயிர்கள் போனதற்கு காரணமாக அமைந்த இந்த கட்சி ஆரம்பிச்ச இரண்டாண்டு காலத்திலேயே நாற்பது உயிர் போயிருச்சு. இன்னும் எத்தனை பேரை காவு வாங்க காத்திருக்காங்களோ நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நபருக்கு சொம்படிச்சுக்கிட்டு கூஜா தூக்கிக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சியை நோக்கி நான் கேள்விகளை வைக்கிறேன், விமர்சனத்தை வைக்கிறேன், கருத்துக்களை முன்வைக்கிறேன். ஏன் நொட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் கிடைச்சிருக்கா? ஏன் அப்படியே அந்த பக்கம் இப்படி கை நீட்டி பேசுறப்ப மூணு விரல் நாலு விரலும் ஒன்ன நோக்கி இருக்குல்ல, கேளு, விஜயை பார்த்து கேளு, நீ விஜய்க்கு சொம்படிக்கிறல்ல, விஜய்கிட்ட கேளு, என்ன பண்ணி கிழிச்ச அந்த கரூர் விஷயத்துல அப்படின்னு நீ கேளு. ஆளுகிற அரசாங்கத்தின் மேல தவறு இருக்கு, நாங்களே ஒத்துக்கிறோம். உளவுத்துறை சரியா செயல்படல, போதுமான காவல்துறை அதிகாரிகள் அங்க இல்ல. ஆனா இவனுங்க பரப்புன வதந்தியும் உண்மை இல்ல. செந்தில் பாலாஜி ஆயிரக்கணக்கில் ஆட்களை இறக்கல, கத்தி குத்து நடக்கல, உள்ள ஜெனரேட்டரை வந்து கரண்ட்டை கட் பண்ணல, இவ்வளவும் இருக்குல்ல. அப்போ திமுகவுக்கு சொம்படிக்கிறானா? டேய், திமுக வந்து இப்ப வரைக்கும் தவெக நிர்வாகிகள் மேல எடுத்த நடவடிக்கை என்ன? புஸ்ஸி ஆனந்த கைது பண்ணாங்களா? நிர்மல்குமாரை கைது பண்ணாங்களா? ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணாங்களா? உண்மையிலேயே தவெகவோடு கைகோர்த்து நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திமுகவை எதிர்த்து கள அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அ அவரு திரைப்படத்துக்கு போய் ரிவ்யூ குடுத்துட்டாராம். டேய், எதிரணியில இருக்கிறவன் படம் எடுத்திருந்தாலும் அந்த படைப்பு நல்லா இருக்கு அப்படின்னா அதை பாராட்டுறவன் தான் மனுஷன். அதைத்தான் செய்யறாரு அண்ணன் சீமான் அவர்கள். அவரை போய் நொட்ட சொல்லிக்கிட்டு நொல்ல சொல்லிக்கிட்டு, அ சரி, ரொம்ப அதிகமாக பேச வேண்டாம். இந்த காணொலியை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் சில்பா குமாருடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. ஏன் அவருடைய பேரை பயன்படுத்தாம நான் பேசி பயன்படுத்தி பேசினா ஒருவேளை காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஏதாவது கொடுத்துருவாரோ? ஏன்னா நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஊடகம், அவர் அளவுக்கு வந்து லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய ஊடகம் இல்லை. அதனால ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம அவருடைய பேரை தவிர்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, அவருடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.